எதை குறித்து ரொம்ப யோசிச்சு திரும்ப திரும்ப திங்க் பண்ணி நீங்க அப்படி இருக்காதீங்க. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவரே உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் அவர் தள்ளாட விடவே மாட்டார். கண்களை மூடி, இயேசுவே நீர் என்னை தாங்கிறதற்காக நன்றி அப்பா. நான் உங்க சார்புல நிம்மதியாய் நான் படுத்து உறங்குவேன். நன்றி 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 நன்றி. உங்க மடியில ஆண்டவரே படுத்து உறங்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை எனக்கு நீ தரப்போகிறதற்காக நன்றி அப்பா. எங்களுக்கு விரோதமாய் மலை போன்ற பிரச்சனைகள், பெரிய மிரட்டல்கள் இருந்தாலும் நிம்மதியாய் படுத்து நித்திரை செய்யக்கூடிய ஒரு அபிஷேகத்தை, ஹல்லேலூயா, நீர் தர வல்லவர் ஆண்டவரே, நீர் தர வல்லவர், நீர் எனக்கு தர வல்லவர். நான் உங்க மடியில, உங்க சமூகத்துல, உங்க பிரசன்னத்துல, ஹல்லேலூயா.